காட்டுறாங்க அங்கே வரங்க அங்கே. ஹாய். அவர் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணா, ஜூட் தான் வேலை செய்ய விட்டுருக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து எங்களோட இரவு சாப்பாடு தான். டெய்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தோசை சுடுறதுக்கு உளுந்து ஊற வச்சு அரைச்சி தான் சுடுறது. ஆனால் இன்றைக்கி டக்குன்னு சடாரண்டு பஞ்சு போல் ஒரு தோசை சுட போகிறோம். அது ஒரு இடித்த சம்பளம் செய்து செம்மையாக சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி தோசை சுட தெரியாத ஆட்கள் கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்குது. சரியா? அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கடகடண்டு சுவையான பஞ்சு போல தோசை சுடலாம். ஹாய் சுரேஷ் என்ன தெரிகிறாரா? பாப்போம். வயசான தெரியுது எனக்கு. சுரேஷ் என்ன? ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் போங்கடா, உங்களுக்கு காய் சொல்லி சொல்லி களைஞ்சு போயிட்டேன்னா நண்பர்களே. வந்து ஜூட் தான் வேலை செய்ய விட்டுருக்கு, ஜூட்டு டாக்கள். ஓகே வாங்க நாங்கள் தோசையை செய்யலாம். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மா தான் எடுத்திருக்கேன். இது வந்து வெள்ளை அரிசிமா, அண்ணா அரிசி மாண்டு கடைகளில் விற்கும், நீங்கள் வாங்கலாம். இந்த அரிசிமா இல்லாட்டிக்கு வேறு எந்த பிராண்டுண்டாலும் நீங்கள் எடுக்கலாம். சரியா? அரிசிமா, பச்சை அரிசிமா வறுத்து வறுத்து விற்கும் கடையில். அரிசி மாவை ஊற வச்சு மில்லில் திரித்து அவங்க வறுத்து இப்படி பேக்கெட்டில் விற்பின ரெடிமேட் அரிசிமா. சரியா? இது எங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுக்கிறதில்ல. இப்போ இந்த அரிசி மாவோட ஆல் பர்பஸ் ஃப்ளார் நாங்கள் நார்மலாக ரொட்டி சுடுவோம் அந்த இது வந்து கணக்கு சேர்க்கக்கூடாது. இது வந்து ஒரு பேக்கெட் மாவு எடுத்துனா இதில் வந்து ஒரு இந்த மாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு சேர்க்கக்கூடாது. இதில் ஒரு பேக்கெட் எடுத்து நான் அரிசி மாவில், இந்த மாவில் வந்து காவாசிக்கும் ஒரு கொஞ்சம் அரைவாசியாக பிரித்து அதில் வந்து இன்னும் ஒரு அரைவாசி, ஒரு காவாசி அந்த மாதிரி போதும்.
மாவு எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, 2 முட்டை எடுத்துருக்கிறேன். உடைச்சி எடுப்போம். நீங்கள் கொஞ்சமாக எடுத்தீங்கன்னா, கணக்காக எடுத்தீங்கன்னா ஒரு முட்டை எடுக்கலாம். இதை வந்துருக்கா இப்படி கலந்து விடுவோம். இப்போ முட்டையை கலந்து வச்சாச்சு. இங்கால உப்பு எடுத்தாச்சு. இதில் வந்து ஈஸ்ட் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். நான் இந்த ஒரு பேக்கெட்டும் சேர்ப்பேன். இதில் வந்து 12 கிராம் என்னோ தான் வரும். இதோட உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. கலந்து விடுவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு முட்டையை சேர்ப்போம். இதோட இங்கால தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்க்கணும். இது வந்து தண்ணியில் கரைக்க போகிறதில்ல, தேங்காய் பால். இது எல்லாத்தையும் கலந்து விடுவோம். தோசை மாப்பதத்துக்கு கணக்கு கணக்காக பார்த்து விட்டு கரைச்சி எடுக்கணும். ஒரேடியாக கவிட்டு ஊற்றக்கூடாது. தேங்காய் பால் எல்லாம் கலந்த அப்புறம் உங்களுக்கு காணாமல் வந்துச்சுட்டு சொன்னால் நீங்கள் தண்ணி விட்டு கலந்தெடுக்கலாம். ஆனால் காணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்தெடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து மூடி வைப்போம். இது ஒரு 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டுக்கும். அதுக்குள்ளே நாங்கள் சம்பல் அடிச்சிடலாம். சம்பலுக்கு தாளிப்போம். இப்போ சம்பலுக்கு தாளிப்போம். அதுக்கு சட்டியை வைப்போம், சூடாட்டும். இப்போ சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இதில் முதல் வந்து சம்பலுக்கு வெங்காயங்களை தாளித்து எடுப்போம். அதுக்கு பிறகு தோசைக்கு தாளிக்கலாம். வெங்காயம் இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயத்தை எடுப்போம். இது வந்து சம்பலுக்கு நான் முழுசாக தான் போட்டு வதக்குறேன். நான் வெட்டியாச்சு எல்லாத்தையும். அதோட பார்த்திங்கன்னா பரவாயில்ல, அப்படி வெட்டினத்திலேயே எடுத்து வெட்டிப்போம்ண்டு வதக்கியாச்சு. செத்தல் மிளகா இதையும் லைட்டாக பொரிய விட்டுட்டு எடுக்க வேண்டியதுதான். உடனே பொரிஞ்சிரும் பாருங்க. விட்டமோ கருத்துரும். இந்த சம்பல் வந்து கருப்பு கலரில் வந்துடும். இந்த மாதிரி தனியாக எடுப்போம். இந்த பார்த்தீங்களா, டக்குன்னு கருக்கிற வழி வாங்க எடுப்போம்.
இப்போ அதே எண்ணெயிலேயே சம்பலுக்கு சாரி தோசைக்கு தாளிப்போம். கடுகு கொஞ்சம் சேர்ப்போம். இதோட பெருஞ்சீரகம், இதோட செத்தல் மிளகாயும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி இருக்கிறேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இது இந்த பக்கம் வதங்கி கொண்டிருக்கிறதுக்குள்ள நான் சம்பலே முடிக்க போகிறேன். வதங்குறதுக்குள்ள சம்பல் அடிப்போம். மிளகாய் சேர்ப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இது அடிப்போம். இப்போ இடிச்சாச்சு. இனி வந்து வெங்காயம் கருவேப்பிலையை சேர்ப்போம். என்னடா சட்டையை மாற்றி கொண்டு வந்துட்டாளேன்னு தான் நான் யோசிக்கிறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, எண்ணெய்கள் மாக்கள் எல்லாம் பறந்துட்டு அதால் எனக்கு மாற்றி கொண்டு ஓடி வந்தாச்சு. சரியா? இப்போ இதை இடிச்சு எடுப்போம். இப்போ தேங்காய் பூ சேர்ப்போம். இப்போ பாருங்க, இதுவும் வதங்கி கொண்டு வருது. இங்கெல்லாம் சம்பளை முடிச்சாச்சு. இதுக்கு வந்து உப்பு சேர்ப்போம் சம்பலுக்கு. இதை அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். இந்த சூட்டுலேயே இப்படியே இருக்கட்டுக்கும். இனி புளியை சேர்ப்போம். புளி சேர்ப்போம். இனி அடிப்போம். புளி விட்டோன்னா மெதுவாக அடிக்கணும். டொம்மு டொம்முன்னு இடிக்கண்டா, மெது இடிச்சிங்கன்னா மூஞ்சி கிஞ்சி எல்லாம் பறந்தா இப்போ இந்த சங்கம் பொறுப்பேற்காது. சரியா? இப்போ சம்பல் ரெடி ஆயிட்டு. சம்பல் ரெடி ஆயிட்டு பார்த்தீங்களா? சூப்பராக கார சாரமாக எங்கட இடித்த சம்பல் ரெடி. அதுக்கு பிறகு இங்கே பாருங்க எப்படி பொங்கி வருதுண்டு. நான் கரைச்சி வச்ச தோசைமா. இனி இதுக்கு வந்து நாங்கள் தாளிச்சதை சேர்ப்போம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள். இது உங்களுக்கு விருப்பமெண்டா சேர்க்கலாம் மஞ்சள் தூள், இல்லாட்டிக்கு விடலாம். எங்களுக்கு அந்த மஞ்சளாக தோசை இருந்தால் தான் அந்த தோசை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நாங்கள் நார்மலாக தோசை பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டு தான் நண்பர்களே சுடுறது. அதால் நீங்கள் பாருங்க எப்படி வந்திருக்கண்டு பொசு பொசுண்டு பார்த்தீங்களா? எல்லாம் வடிவாக கலந்து விடுவோம். உப்பு காணாட்டிக்கு நீங்கள் செக் பண்ணி சேர்க்கலாம்.
இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இவருக்கு இட்லி வேணுமா? இது வந்து தோசை மாவில் தோசை தான் சுடலாம். இல்லைக்கு நாளைக்கு இட்லியை வச்சு தாரேனா, இட்லிக்கு ஊற வச்சிருக்கிறேன், அவிச்சு தாரேன். இப்போ தோசைக்கல்லை வைப்போம். சூடாட்டும். பாருங்க பிளேன் போகுது, வெள்ளை கலரன். கன நாளைக்கு பிறகு நாங்கள் இன்றைக்கு பிளேனை பார்த்துட்டோம்.
அன்றைக்கு பெரிய பிளேன் போன
அது இரவில்ல பார்த்து நாங்கள் போகுது என்ன ஆக்களை தானே ஏற்றி கொண்டு போவோமே. நீ எங்க நிற்கிற? என்ன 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 மிருகங்களையா? நீ இப்போ நீ எங்கே இந்த பிளேன் போகும்னு நினைக்கிற? பிரான்ஸுக்கா, ஜெர்மனுக்கா, கட்டாருக்கா, துபாய்க்கா, எங்கே போகும்? அபுதாபிக்கா, ஷார்ஜாக்கா? இந்த பக்கம் எந்த பக்கம்டா? அது தெரியாது, அவனே கன்ஃபியூஸ் ஆயிட்டான். தெரியாதே போயிட்டு உங்க பின்னுக்கு லைட் பத்துதுங்க.
லைட் இல்லை, புகை அந்த இடத்துல இருந்தா புகை வருது.
அப்போ ஒரு சூரிய வெளிச்சமா?
லைட்டில் சூரிய வெளிச்சம். பிளேன் அடிச்சா அது அப்படியே அந்த தெறிக்குது.
ஆனா இப்ப இந்த பக்கங்கள்லாம் முகில்கள். அங்கிட்ட ஒரு பிளேன் போகுது, அது பிளேன் இல்லை அங்க. ஆனா புகை இல்லை பாரு பின்னால் அதுக்கு. என்ன?
கரண்ட் நம்ம வச்சு.
ஓ கரண்ட். நண்பர்களே, இவன் சும்மா சொல்றான்னு பேருந்து கழுவி வித்தாதீங்க. ஆனா புகை இல்லை தானேடா பின்னால பாத்தி அந்த பிளேனுக்கு. அதுக்கு புகை வருது, இதுக்கு புகை இல்லை. ரெண்டு பிளேன் பாரு, வேற எங்கேயாவது வருதாண்டு இல்லை, இவ்வளவு தானே.
போனோம்னா எனக்கு தெரியாது.
இந்த பக்கம் உண்டு, இந்த பக்கம் உண்டு, ரெண்டு பிளேன் போகுது நண்பர்களே. இப்போ தோசைக்கல்ல சூடாயிட்டு எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு, ஓ பார்த்தீங்களா டக்குன்னு முட்டிட்டு ஊற்றுவோம். தோசையம்மா தோசை, இது சோபா சுட்ட தோசை, எனக்கு ஒண்டு. இப்போ மூடி விடுவோம், அவியட்டுமா. தோசையை பார்ப்போம். பாருங்க எப்படி வருதுண்டு. இங்கே நாங்கள் உளுந்துல சுட்டா வரும் அந்த மாதிரியே வருது பார்த்தீங்களா. ஓட்ட ஓட்டையா எடுப்போம். மூடி தான் வச்சது, ஆனாலும் நான் ஒருக்கா மற்ற பக்கம் திருப்பி போடுவேன். ஏன்னு சொல்லுங்க, இந்த தாளித்து போட்டிருக்கோம் தானே, இங்கே இதுகளுக்கு எல்லாம் அவிஞ்சிருக்காது. இங்கே பார்த்தீங்களா. அப்போ ஒருக்கா திருப்பி போட்டு எடுப்போம். இந்த தோசையை திருப்புவோம். பார்த்தீங்களா எப்படி தோசை பார்த்தீங்களா, பஞ்சு போல் வந்திருக்கு நண்பர்களே. நாங்கள் எப்படி உளுந்து ஊற வச்சு சுடுவோமோ அதே மாதிரியே வந்திருக்கு தோசை. இனி இதே மாதிரி கடகடண்டு எல்லாத்தையும் சுட்டெடுக்க வேண்டியார்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குது தோசை? அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குது நண்பர்களே. எப்படா எல்லாத்தையும் சுட்டுட்டு கட கடன்ட்டு ரசித்து ருசித்து சாப்பிடுவேன்னு இருக்கு எனக்கு தெரியுமா உங்களுக்கு? இதே மாதிரி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆக கணக்கமாக ஊற்றாமல் கொஞ்சம் கணக்காக ஊற்ற வேண்டிய. ஏன்னா இதே மாதிரி கடகடண்டு எல்லாத்தையும் சுட்டெடுப்போமா. இப்போ டீ போட போகிறேன். தண்ணியை வைப்போம். நல்லா சுட சுட ஒரு டீ ஒன்று போடுவோம். இஞ்சி போட்டேன். இப்போ இந்த இஞ்சியை இல்லை டீ போட போகிறேன்.
பிளேட்டி தானே?
இஞ்சி போட்டு டீ நச்சுண்டு.
எனக்கு பிளேட்டி போட்டு இஞ்சி போட்டு பிளேட்டி.
நோ, எல்லாருக்குமே டீ தான் படா. இப்போ இதில் வந்து தேயிலை போடுவோம். இப்போ இந்த தேயிலை அவிஞ்சு கொதிக்கட்டுக்கும். இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா? இல்லை இந்த மாதிரி சாயம் பெறணும். கட்ட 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 சாயம் பார்த்தீங்களா? இதான் நம்ம ஒன் தேயிலை. பயங்கர போடுவோம், பாத்தி எடுப்போம். பார்த்தீங்களா? இந்த கலருக்கு வரணும். இந்த சீனியை போட்டு கரைச்சி எடுப்போம். இப்போ டீயும் போட்டாச்சு. இப்போ தோசையெல்லாம் சுட்டாச்சு. வாங்க சாப்பிடலாம். பாருங்க எப்படி வந்திருக்கண்டு பார்த்தீங்களா? எப்படி ஓட்ட ஓட்ட மாதிரி நாங்கள் எப்படி உளுந்து ஊற வச்சு சுட்டா வருமோ அதே மாதிரி வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? அது சம்பலோட சாப்பிட சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா எப்படி சாஃப்டாக இருக்கு. இடியப்ப மாவில் தோசை செஞ்சு தான் பாருங்களேன். ரொம்ப பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. தாளிச்செல்லாம் போட்டிருக்கோம் தானே. தாளிச்ச வெங்காயம் செத்தல் மிளகாய் எல்லாம் கடிப்படைக்க சும்மா செம்ம டேஸ்டாக இருக்குது தெரியுமா? நல்லா சுட சுட இஞ்சி போட்டு ஒரு டீ.
ஆஹா, எப்படி இருக்கு தெரியுமா? வேற மாதிரி. இங்க பாருங்க தோசையெல்லாம் எப்படி இருக்கு, அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு நல்லெண்ணெயில சுட்டமா அந்த நல்லெண்ணெயோட வாசம் எல்லாம் சேர்ந்து வேற லெவலா இருக்கு. ம் ம் மகள் அங்கேருந்து சொல்றான் ம் ம் ஆக ம். அவன் அன்னைக்கு 2 நாளா ஸ்கூலுக்கு போயிட்டு நண்பர்களே களைச்சு போயிட்டா. நல்லா இருக்கு நண்பர்களே, வேற லெவலா இருக்கு. தோசை செய்ய தெரியாத ஆட்கள் கூட நீங்க செஞ்சு பார்க்கலாம். டக்குன்னு தோசை சுடணும்னு உங்களுக்கு ஆசை வந்துச்சுன்னு சொன்னா, தோசை சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னா இப்படி செஞ்சு பாருங்க, செம்மையா இருக்கு. பஞ்சு போல மெத்து மெத்துன்னு இருக்கு. நான் இடிச்ச சம்பல் செஞ்சிருக்கேன். நீங்க சாம்பார் பருப்பு கறிகள் கூட வச்சு சாப்பிடலாம், செம்மையா இருக்கும். அப்படி இருக்கு, செம்மையா இருக்கு நண்பர்களே. நான் சாப்பிட போறேன். கண்டிப்பா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டாடா. அதோட சூப்பரா டீ பாருங்க. அது இஞ்சி போட்டது நண்பர்களே, சம்பளே முறை போட சாப்பிடு சுடுவது அப்படின்னு என்ன சொல்றது, ரெண்டும் சேர்ந்து அப்படியே சுடுற மாதிரி இருக்கு. ஆனா செமையா இருக்கு. நான் சாப்பிட்டு வரேன், கண்டிப்பா செஞ்சு பாருங்க.